Hey, welcome you all. போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடிய ஓட்டுநர் நடத்துனருக்கு வந்து படிக்காசு அப்படின்ற ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த படிக்காசு அப்படின்றது எப்படி கொடுக்குறாங்க, எதற்கெல்லாம் படிக்காசுன்றது கொடுக்குறாங்க. இப்போ ஓட்டுநர் எடுத்துக்கிட்டோன்னா ஓட்டுநருக்கு வசூல் படி, நிலையான படி, ஸ்டேரிங் படி, ஆல்ட்டு படின்ற மாதிரி வந்து கொடுப்பாங்க. இதுவே நடத்துனருக்கு வசூல் படி, நிலையான படி, எழுதுகோள் படி, ஆல்ட்டு படி. ஸோ இதில் வசூல் படி எவ்வளோ வரும், நிலையான படி எவ்வளோ வரும், எழுதுகோள் படி எவ்வளோ வரும், ஸ்டேரிங் படி எவ்வளோ வரும், ஆல்ட்டு படி எவ்வளோ வரும். ஸோ இதெல்லாம் எவ்வளோ வந்து கொடுப்பாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ புதுசாக driver conductor ரெக்ரூட்மெண்ட்க்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, கேள்விப்பட்டிருந்திருக்க மாட்டீங்க. இது பார்த்தோன்னா ஃபுல் டீட்டெயில்ஸுமே வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ இது போல் நான் எந்த ஒரு வீடியோ அப்டேட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக அப்டேட் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து வசூல் படி. ஸோ அந்த வசூல் படி எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ நம்மளுடைய SK24 Sanjay சேனல்ல இருந்தே TNSTC driver கண்டக்டருக்கு தேவையான study materials, model questions, previous year questions எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நம்ம என்னென்ன கவர் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸில் பார்ட் ஏல வந்து பொதுத்தமிழ், பார்ட் பியில் பொது அறிவு, பார்ட் சியில் வந்து தொழில்முறை திறனறி தேர்வு, அதாவது நம்ம டெக்னிக்கல் ரிலேட்டடான கொஸ்டின். ஸோ இது எல்லாமே A to Z வந்து சிலபஸ் வாரியாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தனித்தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இப்போ ஜென்ரல் தமிழ் இருக்குன்னா ஜென்ரல் தமிழுக்கு சிலபஸ் வைஸ் தனித்தனியாக மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் பொதறிவு இருக்குன்னா பொதறிவுக்கு சிலபஸ் வாரியாக தனித்தனியாக மெட்டீரியல்ஸ். நெக்ஸ்ட் தொழில்முறை திறனறி தேர்வில் வந்து நிறையா டாபிக்ஸ் வந்து செப்பரேட் ஆகும். அதாவது பொது விழிப்புணர்வு, ஓட்டுநர் கோட்பாடுகள், நடத்துனர் கோட்பாடுகள், அதுக்கப்புறமா மோட்டார் வாகன சட்டம், முதலுதவி, இந்த மாதிரி தனித்தனி டாபிக்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட் பண்ணி வரும். இது எல்லாமே ஸ்டடி மெட்டீரியல்ஸில் நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். இது போக உங்களுக்கு 10 மாடல் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். இந்த 10 மாடல் கொஸ்டின்ஸை டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்க்குறவங்களே கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து கிளியர் பண்ணிட முடியும். இந்த 10 மாடல் கொஸ்டின்ஸும் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் இருக்கும். இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாம் நம்ம தர்றதை மட்டும் படித்தாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வேறு ஒரு புக்கில் இருந்து ஒரு கொஸ்டின் கூட நீங்கள் படிக்கணுன்றது தேவையில்லை. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்லேயே வந்து கவர் பண்ணிடுறோம். இது எல்லாமே சேர்த்து நாங்கள் வந்து ரொம்ப அதிகமாகலாம் ஃபீஸ் வந்து சார்ஜ் பண்ணல, வெறும் 600 மட்டும்தான். எங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்குடைய அமௌண்ட் வந்து எங்களுக்கு போதும். வெறும் 600 மட்டும் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய Whatsapp நம்பருக்கு ஹை TNSTCன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பிச்சி விட்றேன். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறது, கொஸ்டின்ஸ் கொடுக்குறது எல்லாமே அனுப்பிச்சி விடுவோம். இந்த வசூல் படி அப்படின்றது மொஃபசல் பஸ்க்கும் டவுன் பஸ்க்கும் வந்து வேரி ஆகும். இதில் இப்போ இந்த மொஃபசல் பஸ்ஸில் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு டிக்கெட் சேல் ஆகுது அப்படின்னா அதில் வந்து 0.96 பைசா வந்து படிக்காசு வசூல் படி அப்படின்றத வந்து எடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு வசூல் ஆகுது அப்படின்னா 96 ரூபாய் வந்து மஃபசல் பஸ்க்கு வந்து வசூல் படின்றதை வந்து எடுப்பாங்க. இதில் டிரைவருக்கு 42 ரூபாயும் கண்டக்டருக்கு 42 ரூபாயும் 10,000 ரூபாய்க்கு வசூல் ஆகுது அப்படின்றப்ப இந்த வசூல் படி வந்து டிரைவருக்கு 42 ரூபாய், கண்டக்டருக்கு 42 ரூபாய். ஸோ 96 ரூபாய் வந்து ஒட்டு மொத்தமாக 10,000 ரூபாய் வசூலுக்கு வந்து எடுப்பாங்க. 100 ரூபாய் வசூலுக்கு 0.96 பைசா. இதில் டிரைவருக்கு 42 பைசா, கண்டக்டருக்கு 42 பைசா அப்படின்ற மாதிரி வந்து போகும். இதுவே டவுன் பஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ டவுன் பஸ்ஸுக்கு 100 ரூபா வசூல் ஆகுதுன்னா அதில் வந்து 2 ரூபாய் 26 பைசான்றதை வந்து வசூல் படி எடுப்பாங்க. இதில் டிரைவருக்கு 1 ரூபா 13 பைசாவும் கண்டக்டருக்கு 1 ரூபா 13 பைசாவும் வந்து போகும். இதுவே இப்போ 10,000 ரூபாய்க்கு வசூல் ஆகுது அப்படின்னா 226 ரூபாய் வந்து வசூல் படி எடுப்பாங்க. இதில் டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா 113 ரூபாயும் கண்டக்டருக்கு 113 ரூபாயும் வந்து வசூல் படி போகும். மஃபசலை விட ஏன் டவுன் பஸ்க்கு அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா, டவுன் பஸ்ஸில் வந்து ஃப்ரீ டிக்கெட், உமன்ஸுக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட் அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால டவுன் பஸ்ஸில் வந்து வசூல் ரொம்ப பெரிய அளவுலாம் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். மஃபசல் பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வசூல் ஓரளவு இருக்கும். அதனால தான் வந்து இதில் 0.96 பைசா, டவுன் பஸ்க்கு 2 ரூபாய் 26 பைசான்ற மாதிரி வந்து பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வசூல் படிக்கு அப்புறமா நிலையான படி. இந்த நிலையான படி அப்படின்றது நீங்கள் டியூட்டி மாற்றுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த 64 ரூபாய் அப்படின்றது வந்துடும். இப்போ டிரைவருக்கும் 64 ரூபாய் தான், கண்டக்டருக்கும் 64 ரூபாய் தான். நீங்கள் டியூட்டி மாற்றிட்டீங்க, வசூலை வந்து நீங்கள் கணக்கிலே சேர்க்க தேவையில்ல. ஸோ வசூல் இல்லாமலே இந்த 64 ரூபாய் உங்களுக்கு வந்து நிலையான படி அப்படின்ற ஒன்று வந்து வரும். அடுத்ததாக ஆல்ட்டு படி. இந்த ஆல்ட்டு படி அப்படின்றது இப்போ ஒரு லாங் ட்ராவல் வந்து போகிறோம் டியூட்டி மாற்றி. ஸோ இப்போ இடையில வந்து பார்த்தோன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து அங்கே ஆல்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த ஆல்ட் ஆகிற டயத்தில் வந்து உங்களுக்கு அந்த ஆல்ட் ஆகுறதுக்கு டிரைவருக்கு 60 ரூபாயும் கண்டக்டருக்கு 60 ரூபாயும் ஆல்ட்டு படி அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. இந்த ஆல்ட்டு படி அப்படின்றது எல்லா பேருந்துகளுக்குமே வந்து பொருந்தாது. இந்த ஆல்ட் ஆகி வரக்கூடிய பேருந்துகளுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஆல்ட்டு படி அப்படின்றது வந்து பொருந்தும். ஸோ அடுத்ததாக ஸ்டேரிங் படி. இந்த ஸ்டேரிங் படி அப்படின்றது ஓட்டுநர்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடியது. ஸோ இது வந்து நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் பேருந்தை வந்து இயக்குறீங்க அப்படின்றத பொறுத்து வந்து இந்த ஸ்டேரிங் படி அப்படின்றது வந்து இருக்கும். இது வந்து மினிமம் 18 ரூபாயிலிருந்து இந்த ஸ்டேரிங் படி அப்படின்றது வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நடத்துனர் எழுதுகோள் படி. நீங்கள் இந்த இன்வாய்ஸ் இதெல்லாம் நடத்துனர்கள் வந்து ஃபில் பண்ணுறாங்க தெரியுமா? ஸோ அந்த ஃபில் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து எழுதுகோள் படி அப்படின்றது வந்து 18 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஸ்டேரிங்க்காக வந்து ஓட்டுநருக்கு வந்து 18 ரூபாய் வந்து கொடுக்கறது, நடத்துனருக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுதுகோள் படி அப்படின்றது வந்து கொடுக்கறது. ஸோ இதை தான் வந்து படிக்காசு அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு டியூட்டி மாற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் படிக்காசாக வந்து கிடைக்கக்கூடியது. ஸோ என்னென்ன வரும் அப்படின்ற எல்லாத்தையுமே தெளிவாக வந்து சொல்லிட்டேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அண்ட் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுப்போம். ஸோ அதே மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம மட்டும் எடுக்கிறது கிடையாது. TNSTCயில் பணியாற்றக்கூடிய ஓட்டுநர், நடத்துனர், இன்னும் எக்கச்சக்கமான ஸ்டாஃப்ஸை வச்சு உள்ள ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸை வச்சு அவங்க ரெஃபரன்ஸில் எடுக்கக்கூடிய கொஸ்டின். ஸோ அதனால் நம்ம தர்றதை மட்டும் படித்தாலே போதும், எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிக்கணுன்றது தேவையில்ல. நம்ம கொடுக்கக்கூடிய study materials, previous year questions, model questions, 10 மாடல் கொஸ்டின் வந்து வரும். இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் PDF ஃபார்மேட்டில் வந்து கொடுத்துருவோம். எல்லாமே சேர்த்து 600க்கு தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நம்பி வந்து ஜாயின் பண்ணலாம். நம்ம தரதை மட்டும் படித்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அரௌண்ட் 98 மார்க் வரைக்குமே ஈஸியாக வந்து எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.